மகாபாரதத்தின் பர்வங்கள் மற்றும் விவரங்கள் தமிழில் சோகஸ்மைலி. மகாபாரதத்தின் பருவங்களும் அவற்றில் உள்ள சுலோகங்களின் எண்ணிக்கையும். மகாபாரதம் மனிதகுலத்திற்கு மிக முக்கியமான புராணங்களுள் ஒன்றாகும். இது யாதும் உள்ளதெல்லாம் மகாபாரதத்தில் உள்ளது, மகாபாரதத்தில் இல்லாததெல்லாம் எங்கும் இல்லை என்ற புகழுடன் விளங்குகிறது. மகாபாரதத்தில் மொத்தம் 1,00,696 சுலோகங்கள் உள்ளன. இதன் 18 பருவங்கள் ஒவ்வொன்றும் தனித்துவமிக்கது. பருவங்களின் பெயர்கள் மற்றும் சுலோகங்களின் எண்ணிக்கை. ஆதி பர்வம் 9,984 சுலோகங்கள், சபா பர்வம் 4,311 சுலோகங்கள், அரண்ய பர்வம் 13,664 சுலோகங்கள், விராட பர்வம் 3,500 சுலோகங்கள், உத்தியோக பர்வம் 6,998 சுலோகங்கள், பீஷ்ம பர்வம் 5,884 சுலோகங்கள், தரோண பர்வம் 10,919 சுலோகங்கள், கர்ண பர்வம் 4,900 சுலோகங்கள், சல்ய பர்வம் 3,220 சுலோகங்கள், சௌப்திக பர்வம் 2,870 சுலோகங்கள், ஸ்திரீ பர்வம் 1,775 சுலோகங்கள், சாந்தி பர்வம் 14,525 சுலோகங்கள், அனுசாசனிக பர்வம் 12,000 சுலோகங்கள், அசுவேத பர்வம் 4,420 சுலோகங்கள், ஆசிரமவாசிக பர்வம் 1,106 சுலோகங்கள், மோசல பர்வம் 300 சுலோகங்கள், மகாபிரஸ்தானிக பர்வம் 120 சுலோகங்கள், சுவர்காரோண பர்வம் 200 சுலோகங்கள். 18 பருவங்களின் சுருக்கமான விளக்கம். ஆதி பர்வம் மகாபாரதத்தின் முந்தைய கதைகள், சந்தனு, பீஷ்மர், திருதராஷ்டிரர், பாண்டவர் போன்றோரின் வரலாறுகள், பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்களின் பிறப்பு, திரௌபதியின் சுயம்வரம் மற்றும் அர்ஜுனனின் தீர்த்த யாத்திரை ஆகியவற்றை விவரிக்கிறது. சபா பர்வம் தர்மபுத்திரன் ராஜசூய யாகம் நடத்துவது, சகுனியின் கபடத்தால் ஜூடாட்டத்தில் பாண்டவர்கள் தோல்வி அடைவது மற்றும் அதனால் ஏற்பட்ட விளைவுகளை விவரிக்கிறது. அரண்ய பர்வம் பாண்டவர்கள் வனவாசம் அனுபவித்தது, நளதமயந்தி கதைகள், சாவித்திரி சத்யவான் கதைகள் மற்றும் பண்டிதர்களின் உபதேசங்களை விவரிக்கிறது. விராட பர்வம் பாண்டவர்கள் அஞ்ஞாதவாசம் மேற்கொள்வது, கீசகரின் வதம், கௌரவர்கள் விராடராஜாவின் கோவிலை சூறையாடுவது மற்றும் அதன் விளைவுகளை விவரிக்கிறது.
உத்தியோக பர்வம், பாண்டவர்களும் கௌரவர்களும் யுத்தத்திற்கு தயாராவது, குந்தி கர்ணனிடம் போவது, கிருஷ்ணர் சமாதான முயற்சிகளை மேற்கொள்வது போன்றவற்றைக் கொண்டுள்ளது. பீஷ்ம பர்வம், குருக்ஷேத்திர யுத்தத்தின் ஆரம்பம், பீஷ்மரின் வீரத்திறம் மற்றும் பகவத்கீதை அர்ஜுனனுக்குப் போதிக்கப்பட்டது ஆகியவை முக்கிய அம்சமாக உள்ளன. தரோண பர்வம், தருணாசாரியர் தலைமையில் நடந்த போராட்டங்கள், அவரது மரணம் மற்றும் அபிமன்யுவின் வீரமரணம் ஆகியவை விவரிக்கப்படுகின்றன. கர்ண பர்வம், கர்ணனின் வீரத்தையும் அவர் அர்ஜுனனிடம் தோற்று உயிரிழப்பதையும் விவரிக்கிறது. சல்ய பர்வம், யுத்தத்தின் இறுதிப் பகுதி, பீமனும் துரியோதனனும் போராடுவது மற்றும் துரியோதனனின் வீழ்ச்சி. சௌப்திக பர்வம், அஸ்வத்தாமன் மற்றும் மற்ற வீரர்கள் நள்ளிரவில் பாண்டவர் படைகளை அழித்தது மற்றும் அதனால் ஏற்பட்ட சோகங்கள். ஸ்திரீ பர்வம், யுத்தத்தால் ஏற்பட்ட துயரம், வீரர்கள் மரணத்தால் பெண்கள் அனுபவித்த துயரம் ஆகியவற்றை விவரிக்கிறது. 12, 13. சாந்தி பர்வம் மற்றும் அனுசாசனிக பர்வம், பீஷ்மர் தர்மம், நியதி, பகவத் சிந்தனை ஆகியவற்றை போதிக்கிறார். இந்த பருவத்தில் விஷ்ணு சகஸ்ரநாமமும் இடம்பெறுகிறது. அசுவமேத பர்வம், தர்மபுத்தர் அசுவமேத யாகம் நடத்துவது மற்றும் கிருஷ்ணரின் பல தீர்க்க தரிசனங்களை விவரிக்கிறது. ஆசிரமவாசிக பர்வம், திருதராஷ்டிரர், காந்தாரி மற்றும் குந்தி வனவாசம் செல்லுவது மற்றும் அங்கு அவர்கள் அனுபவித்த சோகங்கள். மோசல பர்வம், யாதவர்கள் இடையே ஏற்பட்ட கலகத்தால் அவர்கள் அழிந்தது மற்றும் கிருஷ்ணரின் அவதாரம் நிறைவடைந்தது. மகாபிரஸ்தானிக பர்வம், பாண்டவர்கள் தமது வாழ்க்கையை முடித்து மேலுலகிற்குச் செல்வது. சுவர்காரோகண பர்வம், தர்மபுத்தர் சுவர்க்கத்தை அடைவது மற்றும் அவர் பரமதர்மனை உணர்வது.